ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி சொல்கிறது வந்து குருவி, குளவி அந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு பிராணிகள் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட கூடு கட்டுச்சுன்னா அதை தயவு செஞ்சு அழிச்சிடாதீங்க. அது ஒரு ரெக்வெஸ்ட்டாக கூட எடுத்துக்கோங்க. பாவம் இல்லையா? அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து சேர்த்தி வச்சு அதை ஒரு அழகாக ஒரு கூடு போல் பண்ணி அதை அழிக்கும்போது, நம்மளே ஒரு வீட்டில் இருக்கோம், நம்ம வீட்டை அப்படி யாருன்னா ஒருத்தர் இப்படி பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது உங்களுக்கு சொல்ல முடியாது இல்லையா? சின்ன பசங்க வேணும்னே அது தெரியாமல் இது பண்ணி விட்டுருவாங்க, கலைச்சி விட்டுருவாங்க. ரெண்டாவது குளவியுமே வந்து விஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீட்டில் அது எதனா பண்ணி விட்டுருவாங்க. இவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வர்றது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் தவிர நமக்கு எந்த தீமையும் இல்லை. அதே போல் குளவியெல்லாம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அது ஒன்றும் செய்யாது. நாம் எதனா டிஸ்டர்ப் பண்ணும்போது தான் அது வந்து நம்மளை கடிக்க வரும். மற்றபடி நாம் வந்துட்டு அவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அவங்களே கொஞ்ச நாள் இருந்துட்டு அவங்களே அவங்க காலி பண்ணி போயிடுவாங்க. இன்றைக்கி எதுக்காக இந்த வீடியோனா, எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு குருவி அழகாக கூடு கட்டியிருக்கு. அதை நீங்களும் பார்க்கணும்ல, அதுக்காக தான். வாங்க பார்க்கலாம்.
ஒரு சின்ன கம்பியில் பேலன்ஸ் பண்ணி கட்டியிருக்கு பாருங்கள். சிறுக சிறுக சேமித்து அது எவ்வளோ பெரிய கூடாயிருக்குன்னு. அதே போல் நம்மளும் நம்ம லைஃப்பை சின்ன சின்னதாக சேர்த்து வச்சு நிறைய லெசன் இது மூலிமா நம்ம படிக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.